ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு காலையிலிருந்தே மழை பெய்து கொண்டுதானே இருக்கிறது. அப்புறம் ஏம்மா நீ துணி துவைச்சுக்கிட்டு இருக்க கேட்டாள் அத்தை அகிலா. இல்லைங்க அத்தை, நான் துணியெல்லாம் துவைக்கலைங்க அத்தை. நம்ம ராஜா ரமாவின் ஒயிட் யூனிஃபார்ம் ட்ரெஸ் தான் துவைச்சேன் அத்தை. நாளை ஃப்ரைடே, ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போடணும், அதாங்க அத்தை என்றாள் மருமகள் மாலா. மதியம் ஸ்கூல் விட்டாங்கம்மா. மாலா, இப்பத்தான் டீச்சர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நாளையும் ஒருவேளை ஸ்கூல் லீவு இருக்கும் என்று சொன்னாங்கம்மா. நீ போய் ராஜா ரமாவை கூட்டிட்டு வந்துடுமா மாலா என்றார் மாமா அருண். என்னங்க, என்னதான் குடை பிடித்து கொண்டு போனாலும் மழையில் மாலாவும் நனைந்து ராஜா ரமாவும் நனைஞ்சிடுவாங்க. நீங்க நம்ம கார் டிரைவர் கண்ணாவுக்கு ஃபோன் செய்யுங்க. டீச்சரிடம் கொஞ்ச நேரம் ஸ்கூல்ல நம்ம ரமா ராஜாவை பார்த்துக்க சொல்லுங்க. மாலா, நீ காரிலே போய் குழந்தைகளை அழைச்சிட்டு வந்துடுமா என்றாள் அத்தை அகிலா. சரிங்க அத்தை என்று கிளம்பினாள் மாலா. காரில் வந்து இறங்கினர் ராஜா ரமா மாலா மூவரும். என்ன மழைக்கு ஸ்கூல் லீவா உங்களுக்கு என்று கேட்டுக்கொண்டே வந்தார் மாலாவின் கணவர் மகேஷ். ஆமாம்பா என்றனர் ராஜா ராஜா ரமா இருவரும். மாலா, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் லஞ்ச் கொடுமா, உடனே ஆஃபீஸ் போகணும். மூணு மணிக்கு ஹையர் ஆஃபீஸர்ஸ் வராங்கன்னு சொல்கிறாங்க என்றார் மகேஷ். சரிங்க என்றாள் மாலா. சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, ரசம், பீன்ஸ் பொரியல், உருளை வறுவல், அப்பளம், வடகம் பரிமாறினாள் மாலா. இன்று எல்லாமே அருமையாக இருக்கு மாலா. மழைக்கு அதுவும் சுட சுட சாப்பிட சூப்பரா இருக்குமா என்றார் மகேஷ். என்ன மகேஷ், அதுக்குள்ள நீ சாப்பிட்டியா கேட்டுக்கொண்டே வந்தனர் அம்மா அகிலாவும் அப்பா அருணும். ஆமாம்மா, ஆமாம்ப்பா, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஆஃபீஸ் போகணும் அதான். சரிங்கம்மா, சரிங்கப்பா, நான் வரேன். அகிலா, நைட் கொஞ்சம் லேட் ஆகும்மா, மீட்டிங் வேற இருக்குமா என்றார் மகேஷ். சரிங்க, போயிட்டு வாங்க என்றாள் மாலா. பைப்பா என்றனர் ராஜா ரமா இருவரும். ஸ்கூலு லீவு விட்டாங்கன்னு தான் பேரு, எக்ஸாமுக்கு நான் ஒன்பது பாடம் படிக்க வேண்டி இருக்கு என்றான் ராஜா. ஏன்பா நீ அதை ஏற்கனவே படிக்கலையா கேட்டார் தாத்தா அருண். படிச்சிருக்கேன் தாத்தா, என்றாலும் எல்லாமே ரிவிஷன் செய்யணுமே தாத்தா என்றான் ராஜா. ஆமாண்ணா, நானும் ஆறு பாடம் படிக்கணும்னா என்றாள் ரமா. சரி சரி வாங்க ரெண்டு பேரும், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் என்றார் அருண். சரிங்க தாத்தா என்று இருவரும் ஒவ்வொரு பாடமாக படித்து ஒப்பித்தனர் அருணிடம். மா, ஈவினிங் எனக்கு பனானா பஜ்ஜி பண்ணித்தாங்கம்மா என்றான் ராஜா. மா, எனக்கு ஆனியன் பஜ்ஜி தான் வேணும்மா என்றாள் ரமா. என்ன சத்தம் அங்கே கேட்டுக்கொண்டே வந்தாள் அகிலா. பஜ்ஜிக்கு சண்டை என்றார் அருண். சரி சரி மாலா, நீ வாழைக்காய் வெங்காயம் ரெண்டுமே எடுத்து கொடுமா, நான் கட் செய்து தரேன். நீ பஜ்ஜி மாவு ரெடி பண்ணும்மா மாலா என்றார் அத்தை அகிலா. என்ன பஜ்ஜி வாசம் சூப்பராக வருகிறதே என்று கேட்டுக்கொண்டே வந்தார் மகேஷ். என்னங்க மீட்டிங் இன்று நைட் வர லேட் ஆகும்னு சொன்னீங்க கேட்டாள் மாலா. ஓ அதுவா, ஹையர் ஆஃபீஸர்ஸ் மழைக்கு வரலை, அதனால் மீட்டிங் கேன்சல் ஆகிடுச்சும்மா, அதான் நான் சீக்கிரம் வந்துட்டேன் என்றார் மகேஷ். மா பனானா பஜ்ஜி ஃபைன் என்றான் ராஜா. மா ஆனியன் பஜ்ஜி சூப்பர் என்றாள் ரமா. ரெண்டு பஜ்ஜியுமே ரொம்ப நல்லா இருக்கு என்றனர் தாத்தா பாட்டி இருவரும். போதும் போதும் மாலா, ரெண்டுக்கு மேலே அம்மா அப்பாவுக்கு தந்துடாதே என்றார் மகேஷ். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.